வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சேலத்துலேருந்து வந்தாச்சு. சேலம் ஊர் சூப்பராக இருந்துச்சுங்க, சரியாக இருந்துச்சு ஊர். நான் கிட்டத்தட்ட சுற்றி பார்த்தேன், அங்கெல்லாம் ரவுண்ட்ஸ் எல்லாம் அடித்தேன். ஆக்சுவலாக சேலம் வந்து மாம்பழத்துக்கு ஃபேமஸ் நான் நினச்சேன். ஆனால் போன பிறகு தான் தெரியுது, மாம்பழத்துக்கு கூட மேம்பாலத்துக்கு கூட ஃபேமஸ். மாம்பழத்தோட மேம்பாலம் தான் நிறைய அங்கே இருக்குது. ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டிராஃபிக் அவ்வளோ இல்லை, ஆனால் நல்ல ஊர். பட் அதில் நான் ஒரு 10 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் உள்ளே போனோம். ஒரு கிராமம். அப்படி கவனிச்சாங்க, நல்லா கவனிச்சாங்க, மரியாதையாக பேசினாங்க. இன்னும் நம்மளுடைய சென்னையில் தான் ஒரு ஐடி கம்பெனியில் போயிட்டு சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. போனோன்னே சொல்லிட்டாங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டு. பட் இங்கே அப்படிலாம் கிடையாது, எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கவனிச்சாங்க. நகல் நடிகர்கள்லாம் நான் பார்க்காத, நேரில் நான் பார்க்காத நகல் நடிகர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஐ மீன் அவங்களும் ஊரில் இருக்கிறாங்க, என்ன வீடியோவில் பார்த்துருக்காங்க. நல்லா பாசமாக பேசினாங்க, அன்பாக பேசினாங்க. எல்லாம் தம்பி நல்லா கேட்டாங்க. இன்னும் நான் இல்லை, என் ஒய்ஃப் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க தம்பியை பார்த்துக்கிறதுக்கு. கஷ்டம் தான், ஒரு ஜென்ஸை ஜென்ஸ் தான் பார்த்துக்க முடியும், லேடிஸ் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தால் நல்லா பார்த்துக்கினாங்க. நான் வந்தப்பறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு அவங்களுக்கு. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த என்ன ஆகுதுன்னா, கடவுளின் குழந்தைகள் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ நான் அப்புறம் போடுறேன், போயிட்டு வந்து போடுறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி குட்டி குட்டி பசங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அது என்னன்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஓகே, இப்போ வீட்டில் போய் தம்பியை குளிப்பாட்டிட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, கலை நிகழ்ச்சி சொல்லலாம். ஒரு அனாதை பசங்க கூட சொல்லக்கூடாது, கடவுளின் குழந்தைகளுக்கு நாங்கள் ஒரு சந்தோஷம் தரப்போகிறோம். ஒருத்தர் பெரியவருடைய நினைவு நாளுக்கு நாங்கள் அவங்களுக்கு ஒரு சந்தோஷப்படுத்த போகிறோம். அங்கே போய் நான் விவரம் கேட்கலாம் சொல்கிறேன். ஓகே, சரி, போயிட்டு வந்துட்டேனே, ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். இதே சோம்பேறித்தனம் ஆகிடும். சரி, நாளைக்கு வாக்கிங் போகலாம், நாளைக்கு ரன்னிங் போகலாம் சொல்லிட்டு அதுவும் கஷ்டமோ நஷ்டமோ ஒரு 20 ரவுண்ட்னாச்சும் போயிட்டு வந்துட்டேன். ஓகே, நேராக வீட்டுக்கு போகலாம் வாங்க.
வணக்கம் வணக்கம். அப்பப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் சாப்பாடு இட்லி தோசை உப்புண்டா சாப்பாடு வடை தோசை தோசை நான் சாப்பாடு பகல்.
ஒரு 2 நாள் தான் போயிட்டு வந்தேன் சேலத்துக்கு. எவ்வளோ தாடி வந்துருக்கு பாருங்க. நக்கிட்டான் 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 நக்கிட்டான். இங்கே பாரு, இரு இரு இரு, நாக்கில் எனக்கு முடி இருக்குடா, நாக்கில் முடி இருக்கு. யாரு நாக்கில் முடி இருக்கு. சூரி சூரி என்ன பாரு, நல்லா இருக்கு கேட்டியா?
நாளைக்கு
<laughs> அவங்க ஊரில் 2 நாளாக விளாட்றதுக்கு ஆள் இல்லை. சரி, ஓகே. நான் வணக்கம் சொல்லிட்டேன்.
ஆ.
ஓகே, சேலத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போ சொன்னேன் இல்லையா, மறுபடியும் அதே தான் சொல்கிறேன்.
டன் 86.
26.
1 1 7 84 செங்கிள்.
ஓகே.
டட் தப்பு தப்பு நீ.
ஆமாம்.
பாப்பு தப்பு தப்பு.
நான் இன்னைக்கு சொல்லவே இல்லையே. இனி 42 38 24. என்ன, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன். சரி, நான் பேசிட்டேன்.
86.
இவனே பர்மிஷன் கேட்டால் பேசிட்டேன் நான். Right, okay. அப்புறம் சேலத்து கவுண்டம்பாளையம், மாங்குப்பம், இப்போ நம்ம வீடியோஸ் அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி. அப்புறம் என்ன சொல்லணும்னா, நல்லா கவனிச்சாங்க. இன்னும் நம்மளுக்கு கிராமத்தில் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. அங்கே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பாய் தலைகாணியில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா பண்ணுறப்பன்னு வச்சுருந்தா, நம்ம டிக்டாக் பிரதர் ஒருத்தர், ஆர்கே ஒரு பிரதர் ஒருத்தர், டிக்டாக்லேருந்து பழக்கம். அவர் அங்கே 3 ஸ்டார் ரூம் ஒன்று போட்டிருந்தார். அவர் நாங்கள் வரது தெரிஞ்சுக்கின்னு அங்கேருந்து நம்ம அஜித் செந்தில் ஃபோன் பண்ணி, நீங்கள் நேராக வந்து அந்த ஹோட்டலில் வந்துடுங்க, அது இருக்கும் 2500 3000 இருக்கும் வாடகை ஒரு நாளைக்கு. நான் வாங்குற சம்பளம் 3000 3500 தான். <laughs> அப்புறம் அவர் கூப்பிட்டு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணார். அவர் டைம் முடிஞ்சிச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு காசு கட்டிட்டு நீங்கள் தங்குங்க சொல்லிட்டு என்னையும் அஜித் செந்தில் தங்க வச்சுட்டு அவர் போயிட்டார். ரமேஷ் கண்ணன் அவர் பேர். ரொம்ப ரொம்ப thanks Ramesh Kannan. இந்த வீடியோவில் உங்களுக்கு thanks சொல்லிடுறேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரமேஷ் கண்ணா.
சப்போஸ் இல்லை நானும் செந்திலும் ஏதோ ஒரு 400, 500, 600, 700 எதனா ரூம் பார்த்துருப்போம், சுமாராக இருந்திருக்கும். பட் இது சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கடவுள் இருக்கார் குமார்னு சொன்னேனாக்கா பெரிய விஷயங்க அது. டான்ஸ் ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சு. நகல் நடிகர், நான் பார்க்காத நகல் நடிகர் சத்யராஜ் சார்னு ஒருத்தர் வந்திருந்தார். ஐயோ, நான் டிஆர் சார் மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. நான் அவர் வந்தார் நடுவில் அப்படியே வியந்து பார்த்தோம். அப்படியே சத்யராஜ் சார் மாதிரியே பல்லு கில்லு உதடு பேச்சு கூட ஆமாங்க நீ 10 லேட் ஆச்சு வந்து சொல்லு அப்படியே பேசினார். 2 மணி பஸ் ஏறினாங்கண்ணே, அங்கே வரதுக்கு 4 மணி ஆச்சுண்ணா, ஒரு வாச கடுக்கல ஒரே சந்தோஷம் சொல்லிட்டு சத்யராஜ் மாதிரியே அவர் பேசினார். ஸோ உன்னை வந்து பார்க்குற சொல்லியிருக்காரு வீட்டுக்கு வந்து.
ஆ. கான்.
சத்யராஜ் மாதிரியே ஒருத்தர், இப்போ நான் டி ராஜ் மாதிரி இருக்கேன் இல்லையா, சத்யராஜ் மாதிரி ஒருத்தர், அவர் வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
நகல் நடிகர்கள்லாம் நிறைய பேர் நல்லா பேசினாங்க.
ஆ.
ஒரு 10-12 வயசில் 6வது படிக்கிறப்போ நான் வந்து சேலத்துக்கு போனேன். அதோட கிட்டத்தட்ட பாருங்கள், குறைஞ்சது 13, 23, 33, 43, 53, 40 வருஷம் கழித்து சேலத்துக்கு போகிறேன். ஒன்றுமே தெரில, பழைய ஞாபகம் எதுவுமே வரல எனக்கு. அதுதான் நல்லா இருந்துச்சு. சேலம் பிஸி சிட்டி, நல்ல மக்கள்லாம் இருந்தாங்க. ஈஸியாக எனக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருந்தால் சாப்பாடும் சரி, டீயும் சரி, காஃபியும் சரி, நினச்சப்போ எல்லாமே கிடச்சிது. சூப்பராக இருந்துச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஏதோ ஒரு நாள் வாக்கிங் போவே இல்லைங்க. நல்லா ரூம்லேயே நல்லா கொழுத்து படுத்து இருந்தேன். சப்போஸ் இங்கே வந்து நான் எந்த கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணால் கூட சரி நாளைக்கு வாக்கிங் போகலான்னு நினச்சிருப்பேன். இருந்தாலும் என்னோடய டான்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போட்டேன். ரொம்ப ஆட முடியாமல் இப்படி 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 டிஆர் சார் மாதிரி ஆடினுங்க. ஓகே, எனிவே இப்போ தம்பியை குளிப்பாட்டிட்டு இப்போ ஒரு ஆர்ஃபனேஜ் போகிறேன். கடவுளின் குழந்தைகள், அம்மா அப்பா இல்லாத கடவுளின் குழந்தைகள், அவங்களுக்கு போயிட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நான் ஃப்ரீயாக தான் பண்ணுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இதெல்லாம் வாங்கி கொடுப்பேன் பசங்களுக்கு. வாங்கி கொடுத்துட்டு அவங்ககிட்ட என்ஜாய் பண்ணிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்ல மாட்டேன். ஒரு சிஸ்டர் பிரதர் சொல்லியிருந்தார், பிரதரா சிஸ்டர் தெரில, இந்த மாதிரி சொல்லாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண சொல்ல வேண்டாம்னாங்க. இன்னும் நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? Thank you. வேறு இன்னும் முக்கியமான எதுவும் சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். ஏன் வேற ஜி பூம்பா ஜி பூம்பா, அங்கே நைட்டு தூங்குறப்பெல்லாம் மண்டையில் ஜி பூம்பா ஜி பூம் ஓடினே இருக்கும். நான் 2 நாள் உன்னை பார்க்கல, அவ்வளோதான். மண்டையில் ஓடுது நைட்டு ஜி பூம்பா. என்ன சொல்ல நினச்சேங்க, மறந்துட்டேன். இருடா. ஐயோ. போகிறப்போ பஸ்ஸு வந்து இங்கேருந்து கோயம்பேட்டில் பஸ்ஸு இல்லைங்க. யாரோ சொன்னாங்க கோயம்பேட்டில் பஸ் இருக்குன்ட்டு. ப்ரைவேட் பஸ்ஸு கூட நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுருக்காங்க போல இருக்குது. கோயம்பேட்டில் பஸ்ஸு இல்லை. அப்புறம் நாங்கள் அங்கே இருந்துட்டு எங்கே போரூருக்கு போயிட்டோம். First class bus, AC bus, படுத்துன்னு வரலாம் அந்த மாதிரி சீட்டு, அது என்ன சொல்லுவாங்க, படுத்துன்னு வர சீட்டு, செம்ம கூலிங்கு, சூப்பராக இருந்துச்சு. இதே பஸ்ஸு நைட்டு 10 மணிக்கு வந்து 1200 ரூபா, பகலில் 600 ரூபா. 2-3 மணிக்கு பஸ் ஏறணும், 2:30 3க்குள்ளே பஸ் ஏறணும். கரெக்டாக ஒரு டயர்டு கூட இல்லை, வீட்டை ஏசியில் உட்காந்துற மாதிரியே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பஸ்ஸு. அது எதுக்கு தெரியல, நைட்டில் 1200 ஆகும், பகலில் 600. அதே பஸ்ஸு தான். வரப்போ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது பஸ்ஸு. ஸ்லீப்பர் கோச் கிடைக்கல. நானும் அஜித் செந்தில் உட்காந்து தான் வந்தோம். அதான் இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு மட்டையானு வச்சிங்களேன், அவ்வளோதான். மறக்காமல் அடுத்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது வந்து நான் என்னால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்களை வந்து நான் சந்தோஷப்படுத்துவேன், குட்டி குட்டி பசங்க சந்தோஷப்படுத்தியிருக்கேன். ஒரு ஏற்கனவே ஒரு ஆர்ஃபனேஜ் போய்ட்டு அதே மாதிரி நான் இதெல்லாம் ஒன்று என்டர்டெயின் பண்ணியிருப்பேன். இப்போ அங்கே வரப்போகிறது வந்து சிம்பு மதன், கிட்டத்தட்ட சிம்பு மாதிரி இருப்பார் அவர். அடுத்து அஜித் செந்தில் என் கூட வந்தார்ல இப்போ நாங்கள் 3 நகல் கலைஞர்கள் தான் போயிட்டு பசங்க சந்தோஷப்படுத்த போகிறோம். அடுத்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ கிளம்பிட்டு அந்த வீடியோ போடுறது கரெக்டாக 1 மணி நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து கடகடன்னு நான் எடிட் பண்ணி ஜாயின் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். பாய் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், என்னுடைய வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பாருங்கள் நான் சொல்லியிருக்கேன்.
பாய்.
ஆனால் அடுத்து வர வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த 10 நிமிஷம் வீடியோ இருக்கலாம், இல்லாட்டி 20 நிமிஷம் வீடியோ இருக்கலாம், இல்லாட்டி 30 நிமிஷம் 40 நிமிஷம் கூட வீடியோவாக இருக்கலாம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். எனக்கோசரம் பார்க்காதீங்க, கடவுளின் குழந்தைகள் அவங்களுக்கோசரம் பாருங்கள். நீங்களும் அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களை ஃபோன் நம்பர் வாங்கி தரேன். நேரில் கூட நீங்கள் வாங்க. ஒரு நம்மளோட பர்த்டே இல்லாட்டி அப்பாவோட நினைவு நாள் இல்லாட்டி ஒரு கல்யாண நாள் அங்கே போயிட்டு நீங்கள் பாருங்கள். நான் ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கேன் அந்த இடத்துக்கு. வாங்க போகலாம். சரி, பாய் பாய் சொல்லு சொல்லு.
Bye bye.
பாய்.